நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன். ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் தான் நான் நிற்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த தூண்களில் வந்து அந்த தூண்களோட பணி நிறைவு பெற்று அது வந்து அந்த வர்ணம் பூசி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இதே மாதிரி ஒவ்வொரு தூணாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு தூண் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த கோயிலில் உள்ள தூண்களுக்கு அழகாக வந்து அதை ரெடி பண்ணுறாங்க. ஸோ தம்ப்நெயிலே நான் போட்டிருப்பேன், அதாவது கோயிலோட கோபுரமும் ஸோ இந்த தூணே வந்து பக்கத்தில் ஆரம்பமாக இருக்க அமைச்சிருப்பேன். காரணம் என்னென்னா இதனால தான் ராமேஸ்வரம் ரயில் நிலையம் வந்து ராமேஸ்வரம் கோயிலை பிரதிபலிக்கும் விதமாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் எந்தளவு பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் நிற்கிறோம். அதாவது நான் நிற்கிறது மூணாவது பிளாட்ஃபார்ம் சைடு, அங்கிட்டு உள்ளது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம். ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் இங்கே பில்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஷெல்டர்லாம் அமைக்கணும். அதே மாதிரி இங்கெல்லாம் நிறைய வேலைகள் இருக்குது. இந்த வேலைகள்லாம் அக்டோபர் ஒன்றுக்குள்ளே முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இன்னும் வந்து ஆறு மாத காலங்கள் அல்லது ஒரு வருட காலங்கள் கூட ஆகலாம். ஆனால் வந்து எலக்ட்ரிஃபைடு வந்து இங்கே நடக்கலை. ஸோ ரெண்டு பீட் லைன் வந்து இங்கே ரெடியாக இருக்குது. அதை வந்து அப்டேட் வந்து லாஸ்ட் அப்டேட்டில் வந்து நான் அதை பற்றி போட்டிருப்பேன், ரெண்டு பீட் லைனை பற்றி. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டேஷனோட இன்டர்மீடியட்டான பகுதியில் நிற்கிறோம். ஸோ இங்கே வந்து இந்த ஷெல்டர் ரிமூவ் பண்ணல. ஆனால் வந்து இந்த இடத்துல ஷெல்டர் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ட்ராக்கு நடுவில் அந்த கம்பி மாதிரி அமைச்சிருக்காங்களே, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டிகளுக்கு தண்ணீர் பிடிக்கிறதுக்கான பைப் வந்து ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் பில்டிங்கு. ஸோ இந்த பில்டிங் வந்து டபுள் ஸ்டோரி பில்டிங். இது வந்து இன்னும் ரெடி ஆகலை. கண்டிப்பாக இது வந்து அக்டோபர் ஒன்றுக்குள்ளே ரெடி ஆகுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா வந்து இன்னும் ரெண்டாவது மாடியே அந்த மேலே எழும்பலை. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு மூணு பிளாட்ஃபார்ம் அதில் வந்து நார்த்து ஃபேஸிங் வந்து ரெடி பண்ணிடுவாங்க. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் எப்போதும் பழமை மாறாமல் அப்படியே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் அப்படிங்கிற வந்து எல்லோ போர்டு தான். ஸோ மீட்டர் கேஜ் காலத்துலேருந்தே இப்போ பார்த்தீங்களா அந்த போர்டு இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து புக்கிங் ஆஃபீஸ். நீங்கள் ராமேஸ்வரம் வரணும் படி புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த புக்கிங் ஆஃபீஸ்க்குள்ளே வரலாம். வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் வழியாக வர முடியாது. நார்த்து சைடு வந்தீங்கன்னா அதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், அங்கே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ தெரியாதவங்க இந்த தகவலுக்காண்டி நான் வந்து இந்த ஒரு பதிவு அதில் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு ட்ராக்குங்களோட பிளாக் கலரில் ஒரு போர்டு மாதிரி தெரியுதா, இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு அந்த கம்பார்ட்மெண்ட்லாம் நின்றும். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள ட்ராக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லோக்கோமோட்டிவ் வந்து அது வந்த ட்ராக்லேருந்து மாற்றி அடுத்த ட்ராக் மூலியமாக வந்து ஃப்ரண்ட் சைடு கொண்டு போகிறதுக்காண்டி தான் அந்த ஒரு இடம் வச்சுருக்காங்க. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் என்னென்ன ஃபெசிலிட்டி வருதுன்னு பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜு கிடையாது. இப்போ வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜு, எஸ்கலேட்டர், அப்புறம் இந்த லிஃப்ட்டு இது எல்லாமே கொண்டு வராங்க. மொத்தம் வந்து அஞ்சு பிளாட்ஃபார்ம் வருது, ரெண்டு பிட் லைன் இருக்குது. ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பிட் லைன் அப்படிங்கிறது வந்து ஃப்யூச்சரில் பத்தாது. ஃப்யூச்சரில் என்னங்க, ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஓப்பன் ஆனாலே பத்தாது. ஏன்னா அவ்வளோ ட்ரெயின் டிமாண்ட்ஸ் இருக்குது ராமேஸ்வரத்துக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ராமேஸ்வரத்துக்கு அடிஷ்னலாக பிட் லைன் ஒன்று. இந்த பார்க்குறீங்களா, இது ஆர்ஆர் கேபின். இந்த ஆர்ஆர் கேபின் இருக்கிற இடத்த வந்து அந்த ஆர்ஆர் கேபினை வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து அடிஷ்னலாக இன்னொரு பிட் லைன் போடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து வெஸ்ட்டு சைடு வந்துட்டோம். வெஸ்ட்டு சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டலாம் வந்து ஷெல்டர் வந்து ஆரம்ப காலத்தில் இருந்தே இல்லை. ஆனால் வந்து இந்த இடத்துலலாம் வந்து ஃபுல்லாக ஷெல்டர் அமைச்சிருவாங்க. ஏன்னா வந்து ஸ்டேஷன் வந்து உலகத்தரத்தில் வந்து இந்திய ரயில்வே வந்து விரிவுபடுத்திகிட்டு இருக்காங்க.
அமிர்த் பாரத் திட்டத்தில் தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு ஸ்டேஷனை வந்து ரீடெவலப் பண்ணாங்க ஃபஸ்ட்டில். அதில் வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷன் ஒன்று. ஏன்னா வந்து அந்தளவுக்கு இந்தியாவில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன் வந்து ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு முக்கியமான ரயில் நிலையம் தான் ராமேஸ்வரம் ரயில் நிலையம். அதே மாதிரி ஸ்டேஷனோட எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு சைடு தான் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிக்னலோடைய வந்து பழைய ஸ்டேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த சிக்னல்லேருந்து ஒரு hundred or two hundred meters வந்து ஸ்டேஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் எதுக்குன்னு சொன்னேன்னா, நான் வந்து அப்போதே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த லோக்கோமோட்டிவ் சேஞ்ச் பண்ணுவாங்க, திருப்புவாங்க அப்படிங்கிற போது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனில் வந்து இருபத்தாறு கம்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே நிப்பாட்ட முடியும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து இந்த ஸ்டேஷன் வந்து பில்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஒரு காணொலி தான். அந்த இடத்துல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்க தெரியுது. எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த நடைமேடைகளில் வந்து அந்த கல்லுகள்லாம் போட்டாங்க, அந்த டைல்ஸ் கல்லுகள்லாம் போட்டு தரமாக பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரைனேஜ் சம்ப் மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக ட்ரைனேஜ் சம்பா இல்லை வந்து ரெயின் வாட்டர் போகிறதுக்கான எதுவும் வந்து பாதையா அப்படிங்கிறது தெரியல. இந்த ஹைமாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹைமாஸ்க் காமிச்சனில் இந்த ஹைமாஸ்க் இருக்கிற இடத்துல தான் வந்து ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்ம் வரப்போகுது. அந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்லாம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்ப், அதாவது இந்த கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஒர்க் முடிஞ்சிடும். அதே மாதிரி அந்த தூரத்தில் ஒரு பில்டிங் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு ரயில்வேக்கான பில்டிங் தான். ஸோ அதே மாதிரி இங்கிட்ட பார்த்தீங்கன்னா fourth and fifth fifth platform வந்து டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அது ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆயிரும். ஸோ ஃப்யூச்சரில் அதிக ட்ரெயின் வரப்போகுது அப்படிங்கிறத வந்து முன்னாடியே கனெக்ட் பண்ண இந்திய ரயில்வே லோக்கோமோட்டிவ்ஸுக்குன்னு தனியாக வந்து சண்டிங் அடிக்கிறதுக்குன்னு ஒரு தனி ட்ராக்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ட்ராக் வந்து ஒரு ஆறு ஏழு லோக்கோமோட்டிவ்ஸ் நிப்பாட்டலாம், அவ்வளோதான். அதிகமாக வந்து பெட்டிகள்லாம் நிப்பாட்ட முடியாது. சம் ஆஃபீஸர்ஸ் யாராச்சும் வந்தாலோ இந்த ஒரு செப்பரேட் ட்ராக் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ஒன் ஏ அப்படின்னு வச்சுருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு டென் பெட்டி டுவெல் பெட்டி நிப்பு நிப்பாட்டுற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன் ஏன்னு இதை வந்து கொண்டு வந்திருக்கலாம். சரி விடுங்க, அது வந்து நடந்தது நடந்து போச்சு, அதை பேசி ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட நார்த்து சைடு தான் போயிட்டுருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது நார்த்து சைடு பில்டிங். இது வந்து ரெண்டு மாடி கட்டடம். அந்த ரெண்டு மாடி கட்டடமும் கட்டிட்டாங்க. ஆனால் வந்து அந்த சைடெல்லாம் அடைக்கணும். ஃபுல்லாக வந்து அந்த காங்கிரீட் தூண்கள் தான் போட்டு பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் தெரியும், அதாவது காங்கிரீட்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேர் கேஸ் மூலியமாக நம்ம டேரெக்டாக ஃபிஃப்த்து ஃபோர்த்து எல்லா பிளாட்ஃபார்மில் இருந்து நார்த்து சைடு வந்துடலாம். அதே மாதிரி இந்த சைடு வந்து தூண்களோட பணிகள் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா அந்த ஒயிட் கலரில். ஸோ இந்த மாதிரி தூண்களோட பணிகளும் நிறைவடைஞ்சிருக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணும்போது அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் மற்றும் நார்த்து ஃபேஸிங் வந்து ரெடி ஆயிரும். So some building works work மட்டும்தான் இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் அவ்வளோதான். இந்த ஒரு அப்டேட் பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.